தெனாலிராமன் கதைகள் 163. அரசரும் அற்பனும். விஜயநகர பேரரசை மிகச்சிறப்பாக ஆட்சி செய்து வந்த Krishnadevarayar ஒரு நாள் மதிய வேளையில் தனது அரண்மனை அந்தப்புற தோட்டத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். பூக்கள் பூத்து குலுங்கும் அந்த நந்தவனத்தில் குளிர்ந்த காற்று வீசவே மன்னர் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றார். அந்த அமைதியான சூழலில் திடீரென அங்கு மூச்சிறைக்க ஓடி வந்தான் தெனாலிராமன். ஏதோ ஒரு அவசர செய்தியை மன்னரிடம் சேர்ப்பதற்காக வந்த அவன் பதற்றத்தில் அங்கிருந்த ஒரு மரவேரில் கால் தடுமாறி உறங்கிக் கொண்டிருந்த மன்னரின் கால் மீது பலமாக விழுந்தான். திடுக்கிட்டு எழுந்த Krishnadevarayar தனது சுகமான உறக்கம் கலைந்ததை உணர்ந்து கடும் கோபம் கொண்டார். கண்கள் சிவக்க தெனாலிராமனை முறைத்தவர், ஏய் தெனாலி, அறிவு கெட்டவனே, இந்த நாட்டையே ஆளும் என் உறக்கத்தை கலைக்க எவ்வளவு தைரியம் உனக்கு? அற்பனே, இப்போதே என் கண்ணிலிருந்து மறைந்து விடு, இல்லை என்றால் உன்னை சிறையில் தள்ளிவிடுவேன், கிராதகா என்று கர்ஜித்தார். நடுங்கி போன தெனாலிராமன், மன்னிக்கவும் அரசே, அவசரமான ஒற்றை செய்தியை சொல்லவே ஓடி வந்தேன், தவறுதலாக விழுந்து விட்டேன். இந்த சிறியவனின் பிழையை பொறுத்தருளுங்கள். என்றாவது ஒரு நாள் இந்த அற்பன் உங்களுக்கு பேருதவி செய்வேன் என்று பணிவுடன் கூறினான். இதை கேட்ட மன்னர் ஏளனமாக சிரித்தார். சிங்கத்தை எலி காப்பாற்றும் என்று நீதி கதையில் வேண்டுமானால் வரலாம், ஆனால் நிஜத்தில் பேரரசனான எனக்கு கோமாளித்தனம் செய்யும் நீ உதவுவதாவது? இது நடக்காத காரியம், போனா போவது, பொழைச்சு போ என்று அவனை விரட்டினார். சில மாதங்களுக்கு பிறகு மன்னர் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றார். ஒரு மானை துரத்தி கொண்டு அவர் தனியாக சென்றபோது வழியில் சருகு மூடியிருந்த ஒரு பெரிய பள்ளத்தில் எதிர்பாராமல் தவறி விழுந்தார். அது எதிர்நாட்டு ஒற்றர்கள் வெட்டிய ஆழமான குழி. மன்னர் எவ்வளவு முயன்றும் மேலே வர முடியவில்லை. குழி செங்குத்தாக இருந்ததால் அவர் தவித்தார். அவருடைய மெய்காப்பாளர்கள் வெகு தொலைவில் இருந்தனர். அப்போது அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாக வந்த தெனாலிராமன் மன்னரின் குரலை கேட்டு ஓடி வந்தான். குழிக்குள் மன்னர் தவிப்பதை பார்த்தான். சற்றும் தாமதிக்காமல் தன்னிடமிருந்த துணிகளை கொண்டு அருகில் இருந்த வலுவான நாட்டுக் கொடிகளை பறித்து ஒரு நீண்ட கயிறு போல திரித்தான். அதை குழிக்குள் வீசி மறுமுனையை ஒரு மரத்தில் இறுக கட்டினான். மன்னா, இதை பிடித்து கொண்டு மேலே வாருங்கள் என்று கத்தினான்.
மன்னர் அந்த கயிற்றை பிடித்து கொண்டு சிரமப்பட்டு மேலே ஏறினார். தெனாலிராமனும் அவரை தாங்கி பிடித்தான். மூச்சு வாங்கிய மன்னர் தெனாலிராமனை பார்த்து நெகிழ்ந்து போனார். தெனாலி, அற்பன் என்று நான் உன்னை இகழ்ந்தேன். ஆனால் இன்று என் உயிரை காப்பாற்றியது நீதான். உருவத்தை வைத்து யாரையும் எடை போடக்கூடாது என்பதை எனக்கு உணர்த்தி விட்டாய் என்று கூறி தெனாலிராமனுக்கு தன் கழுத்தில் இருந்த முத்து மாலையை பரிசளித்தார். நீதி. தக்க சமயத்தில் செய்யப்படும் உதவி சிறியதாக இருந்தாலும் அது பெரியதாக மதிக்கப்படும். இப்போ நீங்க பண்ற லைக் அண்ட் கமெண்ட் சின்னதா இருந்தாலும் இந்த சேனலுக்கு அது பெரிய அளவில் மதிக்கப்படும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.